அடிக்கிற வெயிலுக்கு உடல் சூடுனால கஷ்டப்படுறவங்க இந்த டீயை ட்ரை பண்ணலாம். ஆமாங்க, இது செம்பருத்தி பூ டீ தான். அஞ்சு செம்பருத்தி பூ இதழ்கள் எடுத்துக்கிறேன். இதை ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணியில போட்டு கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடலாம். மிதமான சூடு வந்ததுக்கு அப்புறமா வடிகட்டி குடிச்சிடலாம். நைட்டு ரொம்ப நேரம் கண் விழிச்சு வேலை பார்க்கறவங்களுக்கு உடல் சூடு அதிகமா இருக்கும். இதனால ஹேர் ஃபால் கூட ஏற்படலாம். ஸோ உடல் சூட்டையும் உடம்புல இருக்கக்கூடிய பித்தத்தையும் சீராக்குறதுக்கு இந்த செம்பருத்தி டீ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, ஒற்றை தலைவலி, அசிடிட்டி, அப்புறம் முக்கியமா முகத்துல முகப்பருக்கள் இதெல்லாம் வராம தடுக்குது. பெண்களுக்கு குறிப்பா மாதவிடாய் காலத்துல ஏற்படக்கூடிய அதிகப்படியான ரத்தப்போக்கை கண்ட்ரோல் பண்ணுது. இதய ஆரோக்கியத்துக்கும் ரொம்ப நல்லது. சில பேருக்கு சிறுநீரக பாதை தொற்று இருக்கும் இல்லையா, அவங்க கூட இந்த செம்பருத்தி டீயை வந்து ட்ரை பண்ணலாம். இப்படி உடல் ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லாம நம்மளுடைய சர்மம் மற்றும் தலைமுடி சார்ந்த பிரச்சனைகளுக்கு கூட இது ஒரு நல்ல தீர்வு கொடுக்குது. பிளஸ் இதுல கேலரிஸ் ரொம்பவே கம்மிங்கிறனால டெஃபினட்டா இது நம்ம வெயிட் லாஸ்க்கும் ஹெல்ப் பண்ணும். weight loss ஜேர்னில நீங்க இருக்கீங்க அப்படின்னா வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள் இந்த செம்பருத்தி பூ டீயையும் உங்களுடைய டயட் மெனுல இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. Thank you so much. Bye bye.